இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் நம்மை விட்டு செல்கிறது. புதிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாம் அடைகின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல துன்பங்கள், பல இன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வெற்றி, தோல்வி, நிறைய நாம் நேசிக்கின்ற நபர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருப்பார்கள், ஏன் மரணித்துக் கொண்டிருப்பார்கள். நிறைய உறவுகள் நமக்கு கிடைத்திருக்கும், புதிதாகவும் கிடைத்திருக்கும், நிறைய பேர் இணைந்திருப்பார்கள். இவ்வாறு பல்வேறு வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்களை நினைவுபடுத்தியிருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்தில் நடைபெற்ற ஒவ்வொரு நினைவுகளும் அந்த நினைவுகளே நமக்கு மிச்சம் என்று சொல்வோம். அதில் கற்றுக்கொண்ட அனுபவம் என்பது மிக பெருமதியானது. இவ்வாறு எங்களுடைய வயது, இந்த வாழ்க்கையிலே நாம் கடந்து வருகின்ற ஒவ்வொரு வருடங்களும் பல்வேறு அனுபவத்தை எங்களுக்கு கற்றுத்தந்து எங்களை இன்னும் புதிய மனிதர்களாக மாற்றுகிறது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய பாடங்களை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக இருக்கட்டும், வாழ்வியல் ரீதியாக இருக்கட்டும், மத ரீதியாக இருக்கட்டும், எங்களுடைய குடும்ப ரீதியாக இருக்கட்டும், தனிப்பட்ட மனிதருடைய முயற்சியாக இருக்கட்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு அத்தியாயங்களை அது எழுதியிருக்கும். இதில் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயத்தை வைத்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதுபோலதான் இந்த மலர்ந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் எங்களுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. இந்த வருடம் எங்களுக்கு எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் வெற்றிகரமானதாகவும், எங்களுடைய முயற்சிகள் பலனளிக்கக்கூடியதாகவும், நன்மைகளே அதிகமாக நடக்கக்கூடியதாகவும், அரசியலிலும் சரி அல்லது எங்களுடைய வாழ்விலும் சரி நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய வேண்டும். ஒவ்வொரு காலங்கள் நேரங்கள் என்பது இறைவனிடத்தில் கிடைப்பது. அதை எவ்வாறு சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும், அதனை எங்களுக்கு ஏற்றவாறு பயனுள்ளவாறு நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நம்மளுடைய கையில் இருக்கிறது. எங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றியளிக்க வேண்டும். எனவே மலர்ந்திருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம் அனைவருக்கும் சிறந்த ஆண்டாக அமைய உங்களுக்கும் சேர்த்து இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம்.